வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. மீண்டும் Ungal Paper மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. இன்னைக்கு நான் ஒரு பதினஞ்சு கேள்விகளோட தான் வந்திருக்கேன். அந்த பதினஞ்சு கேள்விகள் என்னன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான கேள்விகள். அதாவது நம்ம நிறைய படத்துலையும் பார்த்துருப்போம், நம்ம வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம யோசிச்சுட்டு இருந்திருப்போம். நம்ம யாரு, நான் யார், நான் எதுக்கு இந்த உலகத்துல பிறந்திருக்கேன், நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் இந்த வாழ்க்கையில, ஏன் எனக்கு இதெல்லாம் நடக்குது, நான் என்னதான் எதுக்கு தான் நான் இங்க பிறந்தேன், இப்படி கஷ்டப்பட தான் பிறந்தேனா, அந்த மாதிரி நிறைய கேள்விகள் நம்மளே நம்மளை கேட்டுட்டு இருப்போம். ஆஹ் அதே மாதிரி ஆன்மீக ஆன்மீக குரு குருக்கள் வந்து சொல்லுவாங்க, நீ யாருன்னு கண்டுபிடிக்கிறது தான் உன்னோட வாழ்க்கையோட அர்த்தமே அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நம்ம தனியா போய் உட்காந்து தியானம் பண்ணணும், உன்னை கண்டுபிடி, உனக்குள்ள இருக்கிற உன்னையே கண்டுபிடி. நான் யார் அப்படின்னு கேட்டா என் பேரு வேதா அப்படின்னு வந்து நம்ம சொன்னா வந்து அது உன் பேரு, ஆனா உண்மையிலேயே நீ யார் அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. ஸோ நானும் வந்து இதை ரொம்ப கேட்டு நான் யாரு நான் யாரு, ஆஹ் சந்தானம் மாதிரி தில்லாலங்கடியில நான் யாரு நான் யாரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப கேட்டு பார்த்து கடைசியில வந்து எனக்கு இந்த ஒரு பதினஞ்சு கேள்விகள் வந்து கிடைச்சிச்சு. ஸோ அந்த கேள்விகளை வந்து நான் உங்க கூடயும் பகிர போறேன். வாங்க, இந்த கேள்விகளுக்கு நான் உங்க கூட சேர்ந்து நானும் ஆன்சர் பண்ண போறேன். ஸோ நம்ம ஆன்சர் பண்ணி நம்ம யாருன்னு கண்டுபிடிக்க முடியுதான்னு பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க வந்து கேட்கலாம், நம்மளை நாமே அறிஞ்சு கொள்ளணும். நம்ம யாருன்னு கண்டுக்கிறதுல உனக்கு என்ன அப்படி ஒரு அவசரம், இல்லை அப்படி என்ன உனக்கு என்ன தேவை இருக்கு அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்க. நம்ம யாரு, நம்மளுக்கு என்ன பிடிக்கும், நம்மளுக்கு என்ன பிடிக்காது, நம்ம எதுக்கு பயப்படுறோம், நம்ம எதுக்கு வந்து துணிஞ்சு நிக்கிறோம், எது நம்மளோட ஆஹ் ரொம்ப ஸ்ட்ரென்த்து, எது நம்மளோட வீக்னஸ் அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையாங்க. ஸோ நம்ம அப்படி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையை ரொம்ப அர்த்தம் உள்ளதுமான நிறைவான ஒரு வாழ்க்கையா மாற்ற முடியும். ஆனா இதெல்லாம் நம்ம கண்டு நம்ம இதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம வந்து உட்காந்து அப்படியே டீப்பா சிந்திச்சுட்டு இருந்தா நமக்கு தூக்கம் தான் வரும். ஸோ அது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஸோ அதனால தான் நான் வந்து கொஷின்ஸாக எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ அந்த கொஷின்ஸுக்கு நம்ம பதில் பண்ணும் பதில் அளிக்கும் போது அது வந்து நம்மளை யாருன்னு வந்து ஓரளவுக்கு சொல்லுன்னு சொல்றாங்க. எனக்கும் தெரில, உங்க கூட சேர்ந்து நானும் பார்க்க போறேன். வாங்க பார்க்கலாம்.
முதலாவது கேள்வி, உங்களுக்கு உண்மையிலேயே எது முக்கியம்? இந்த கேள்விக்கு வந்து பணம், புகழ், மற்றவர்களின் அங்கீகாரம் இவை எல்லாமே மேலோட்டமான விஷயங்கள். உண்மையிலேயே உங்களுடைய மனசாட்சி எது முக்கியம் என்று கருதுகிறது? உங்கள் விருப்பங்கள் என்ன அப்படின்றத நீங்க உண்மையா சொல்லணுங்க. உண்மையா நினைச்சுக்கோங்க மனசுல. இந்த வீடியோவை இந்த இடத்துல பாஸ் பண்ணிட்டு நீங்க யோசிங்க. இந்த இடத்துல பாஸ் பண்ணிட்டு நானும் யோசிக்க போறேன். நான் யோசிச்சுட்டு நான் வந்து என்னோட ஆன்சரை உங்களுக்கு நான் சொல்றேன். உங்களோட ஆன்சரை நீங்க இஷ்டப்பட்டீங்கன்னா கமெண்ட்ஸ்ல போடுங்க. இதை மற்றவங்களும் பார்த்துக்கிட்டும் நானும் பார்த்துக்கிறேன். ஸோ நமக்கு தெரியும் எவ்வளோ பேர் யோசிக்கிறீங்க என்னன்றது நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நான் யோசிச்சுட்டு வந்துட்டேங்க. எனக்கு எது உண்மையிலேயே ரொம்ப முக்கியம்னா, எனக்கு என்னோட ஃபேமிலி, என்னோட ஃப்ரெண்ட்ஸ், அவங்களோட வெல்பீயிங், அவங்களோட சந்தோஷம், அவங்களோட ஒரு நிறைவான வாழ்க்கை வந்து எனக்கு ரொம்ப முக்கியங்க. அவங்க சந்தோஷமா இருக்கணும். அதே மாதிரி அவங்க என் கூடயும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அதே மாதிரி என்கிட்ட வந்து பணமும் கொஞ்சம் இருக்கணும். அது என்ன பணம், இப்போ நான் சம்பாதிச்சோ இல்லை வந்து என்னோட பூர்வீக சொத்தோ ஏதோ ஒன்று என்கிட்ட வந்து எனக்கு பணமும் இருக்கணும். ஸோ அவங்களுக்கு ஏதாவது தேவைப்படும் போது நான் கொடுத்து உதவணும். அதே மாதிரி அவங்க எனக்கு கொடுத்துரு உத உதவுற அளவுக்கு அவங்க ஒரு நல்ல நிலையில இருக்கணும். ஸோ எனக்கு ரொம்ப முக்கியம் எதுன்னு கேட்டிங்கன்னா என்னோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், அவங்களோட வெல்பீயிங் தான். அதையும் விட்டு அடுத்தது போனேன்னா என்னோட ஊர், என்னோட நாடு, அவங்களோட வெல்பீயிங்கும் எனக்கு ரொம்ப முக்கியம். ஸோ நான் வந்து ஒரு பீப்புளாக வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. உங்களுக்கு யாரு ரொம்ப பிடிக்கும், இல்லை எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்றத சொல்லுங்க. ரெண்டாவது கேள்வி, நீங்கள் எதற்காக வாழ்கிறீர்கள்? உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கம் என்ன? ஏதோ வந்து கடமைக்குன்னு நாட்களை தள்ளுகிறீங்களா, இல்லைன்னா ஒரு பெரிய இலக்கை நோக்கி பயணிக்கிறீங்களா? இந்த கேள்விக்கு நானும் யோசிக்கிறேங்க, நீங்களும் யோசிங்க. நான் வந்து ரெண்டு விதமா வந்து யோசிச்சேன். எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கையோட ஒரு இலக்கு இருந்துச்சு. ஆனா வந்து எனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து என்னோட இலக்கு மாறிடுச்சுங்க. எப்பவுமே ஒருத்தருக்கு அவங்க அவங்களோட வாழ்க்கையில ஒரு ஒரு இலக்கு வந்து சில பேர் வந்து கான்ஸ்டன்டா ஒண்ணு வச்சு அதுக்கு நோக்கி போவாங்க. சில பேருக்கு வந்து அந்தந்த நேரத்துல அவங்களோட இலக்குகள் வந்து மாறிட்டு இருக்கும். மேபி அது ஷார்ட்டான இலக்குகளாகவும் இருக்கும், இல்ல லாங்கான இலக்குகளாகவும் இருக்கும். ஸோ எனக்கு என்னோட கல்யாணத்துக்கு முந்தின இலக்கு வந்து நான் எனக்கு இப்ப அது தேவையில்லை, ஏன்னா அந்த வாழ்க்கைக்கு நான் கிடையாது. ஸோ என் கல்யாணத்துக்கு அப்புறம் என்னோட இலக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் பிறந்த ஊருக்கு, நான் பிறந்த நாட்டுக்கு, நான் பிறந்த வீட்டுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணணும். அதாவது அது வந்து என்னோட அறிவை கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை என்னோட பணத்தை கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு விஷயம் கான்ட்ரிபியூட் பண்றதா இருக்கட்டும், நான் வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த கொடுக்க விரும்புறேன். அதாவது இந்த உலகம் வந்து நான் என்னை வந்து படைச்சிருக்கு, என்னை வந்து கொடுத்துருக்கு. ஸோ அதுக்கு நான் ரிட்டர்னா ஏதாவது ஒன்று பண்ணணுன்றதான் என்னோட இலக்கு. என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எண்ணங்களை கொடுக்கணும், அவங்க வந்து நல்லபடியா இருக்கணும் அப்படின்றதான் என்னோட நோக்கம்னு நான் நினைக்கிறேங்க. உங்களுக்கு என்ன நோக்கம் இருக்குன்னு நீங்க யோசிச்சுட்டு சொல்லுங்க.
மூணாவது கேள்வி வந்து உங்களுக்குள் இருக்கும் பயம் எது? உங்கள் உங்கள் முன்னேற்றத்தை அது தடுக்கும் அந்த ஆழமான பயம் என்ன? அப்புறம் அந்த பயத்தை வெல்றதுக்கு நீங்க என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? யோசிச்சுட்டு வரேன். இது கொஞ்சம் கஷ்டமான கேள்வி தான், நான் யோசிச்சுட்டு வரேன். என்னோட இலக்கை அடையிறதுக்கு எனக்கு இருக்கிற பயம் இல்லை, எனக்கு இருக்கிற பயம் என்னன்னா, நான் வந்து கொஞ்சம் மல்டிபிள் ஒர்க் பண்ணுறதுல எனக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்குங்க. ஏன்னா என்னால் வந்து ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நேரத்தில் ஒரு வேலையை தான் வந்து யோ யோசிக்க முடியும். இப்போ நான் வந்து ஒரு ஃபேமிலி லைஃப்பில் இருக்கேன்னா என்னால் அந்த ஃபேமிலி லைஃப்பை தான் என்னால் கரெக்டாக கொண்டு போக முடியும். இதே இது நான் ஒரு வேலை பா பார்க்குறேன் அப்படின்னா என்னால் அந்த ஒர்க் லைஃப்பை தான் என்னால் கொண்டு போக முடியும். என்னால் பேலன்ஸ் பண்ணி ரெண்டையுமே என்னால் கொண்டு போக முடியாது. ஸோ அதனால் நான் ஃபேமிலியில் இருக்கும்போது எனக்கு வந்து வேறு உலகமே தெரியாது. நான் வந்து என் குடும்பத்துக்கு என் ஃபேமிலிக்கு நான் என்ன பண்ண முடியுன்றதுலேயே நான் போவேன். ஸோ இது வந்து தான் என்னோட பயம்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ண தெரியாதுன்றதுனால எய்தர் நான் வேலை பார்த்தேன்னா என் ஃபேமிலியை மிஸ் பண்ணிடுவேன்னு பயம். நான் ஃபேமிலியை மிஸ் பண்ணிட்டேன்னா என்னால் என் ஃபேமிலி என் கூட நான் இருக்கிறேன்னா என்னோட வேலை என்னோட கேரியரை வந்து என்னால் பார்க்க முடியலன்றது தான் வந்து பார்க்க முடியாது, என் கேரியரை நான் மிஸ் பண்ணிட்டேன்றது தான் என்னோட பயம். ஸோ அந்த பயத்தை நான் வந்து வெல்றதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அதனால தான் நான் வந்து இந்த யூடியூப்பை செலக்ட் பண்ணியிருக்கேனான்னு எனக்கு தெரியல. Because எனக்கு என் ஃபேமிலியும் வேணும், அதே நேரம் நானும் வந்து ஏதாவது ஒன்று வந்து என் விஷயத்தை வந்து நல்லது பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இந்த யூடியூப் வீடியோவில் எடுத்து இந்த மாதிரி மோட்டிவேஷன்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான சில செய்திகளை வந்து நான் உங்களுக்கு கொடுக்கலான்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் என்னோட ஸ்டெப்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ரெண்டையும் நான் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நான் வந்து எடுத்த ஸ்டெப்பு. ஸோ உங்களுக்கு இருக்கிற பயம் என்ன? எனக்கு மற்றபடி எனக்கு இருட்டை பார்த்தா பயம் கிடையாது. எனக்கு வந்து எனக்கு பேய் பிசாசுகள் மேலே பயம் கிடையாது. அப்புறம் வந்து எனக்கு வேற எதுவும் பெருசாக பயம் கிடையாது. நான் வந்து ஏதாவது பொய் சொல்லிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். அதனால நான் பொய்யே சொல்கிறது கிடையாது. மோஸ்ட்லி நான் வந்து அவாய்ட் பண்ணிவிடுவேன். நைன்டி நைன் பர்சன்டேஜ் நான் பொய் சொல்லாமல் அவாய்ட் பண்ணிவிடுவேன். அந்த ஒரு பர்சன்டேஜ் எங்கேயாவது வந்து பொய் வரும். ஸோ எனக்கு தெரிஞ்சு எனக்கு வேறு பயங்கள் பெருசாக இல்லைங்க. ஸோ உங்களோட பயம் என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க இந்த வீடியோவில் மூணு கேள்விகள், மூணு கேள்விகளுக்கு மூணு பதில்கள். பாக்கி மூணு கேள்விகள் அடுத்த வீடியோவில் வரும். உங்களுடைய அடி மனசில் கரெக்டாக உங்கள் மனசாட்சியை இது பண்ணாமல் நீங்கள் சொல்லுங்கள், இதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். இதுலேருந்து நம்ம வந்து நீங்கள் நம்ம யார் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கலாம். சரியா? Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அடுத்த வீடியோவுக்கு வெயிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.